அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நண்டு குழம்பு வைக்க போகின்றேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெட்டி வச்ச தக்காளி, சின்ன சீரகம், மிளகு, செத்த மிளகாய், 3 பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, வெட்டின வெங்காயம், சிறிதளவு தேங்காய்ப்பூ, கருவேப்பிலை. இவை எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்டரில் போட்டு அரைக்கப் போகின்றேன். இப்பொழுது நண்டை வடிவாக துப்புரவாக்கி கழுவி வச்சிருக்கிறேன். அஞ்சால புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கிறேன். இப்பொழுது எண்ணெய் ஊற்றி வெங்காயம் எல்லாம் போட்டு நன்றாக வதக்கி கொண்டிருக்கின்றேன். பெருஞ்சீரகம் போட்டிருக்கு, கருவேப்பிலையும் கொஞ்சம். இது கொண்டிருக்கின்றது. இப்போ இஞ்சியையும் உள்ளியையும் நன்றாக அரைத்ததை போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டு ஒரு பொன்னிறம் வரைக்க தான் நண்டை போட்டு நண்டை நாங்கள் போட வேணும். இப்போ வதங்கி கொண்டிருக்கு. இஞ்சி உள்ளி எல்லாம் அரைச்சி போட்டது. நாங்கள் அரைக்கிறதுக்கே போட்டு அரைச்சி நாங்கள் இதில் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். வாசனையாயும் கொஞ்சம் கலராயும் இருக்கும். நல்லா பொன்னிறமாக வந்துட்டது. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இப்போ நான் நண்டை போட போகின்றேன். இப்போ இந்த நண்டுக்கு தேவையான கல்லுப்பு. இந்த கல்லுப்பு போடக்க அந்த நண்டில் உள்ள அந்த வெடுக்கு தன்மை இருக்காது. இப்போ கல்லுப்பு நண்டு போட்டுடனே போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து கறி மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். இந்த வெந்தயமும் நான் வறுத்து வச்ச தூளில் கொஞ்சம் போட்டிருக்கேன். வெந்தயம் தூள் போடணும் இதுக்கு நண்டு கறிக்கு. இப்போ எல்லாம் போட்டு சேர்த்து இதில் நண்டோட சேரக்கூடியதை நாங்கள் இந்த இதால் கிளறி விடுவோம். இப்படி மஞ்சள் தூளும் போட்டிருக்கு. போட்டு நன்றாக கிளற வேணும். தூள், மஞ்சள் தூள், கறிமிளகாய் தூள் எல்லாம், வெந்தயம் கொஞ்சம் தூள் போட்டு நாங்கள் வறுத்து வச்சதெல்லாம் நன்றாக சேர்ந்து விட்டோம். இதுக்கு நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தோம் நாங்கள் என்னென்ன போட்டு அரைக்கிறோம். மிளகும் போட்டு சேர்த்து அரைச்சி கொஞ்சம் நச்சீரகம் போட்டு நாங்கள் அதை இப்போ இதில் விட போகிறோம். இதுக்குள்ள நண்டு குழம்புக்கு விட்டு இப்போது பார்த்தீங்கன்னா நன்றாக கொதித்து கொண்டிருக்கின்றது. நண்டும் முக்கால்வாசி அவிந்து விட்டது. அரைச்சி போட்டபடியாக நல்ல கலராக நல்ல அழகாக இருக்கின்றது. இப்போது நான் கரைச்சி வச்ச புளியை விடுறேன். ஏன்னா தக்காளி பழம் போட்டபடியாக புளி நான் கணக்க விடையில கொஞ்சம் புளி விட்டுருக்கிறேன். புளியை விட்டு அவிய விட்டுருக்கிறேன். நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் நண்டு குழம்பு நல்லா இருக்கும், பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கு என்னுடைய ரெண்டாவது மகளுக்கு பிறந்த நாள். அதனால் அவள் வந்து பாடசாலை போயிட்டா. அவளுக்கு விருப்பம் நண்டு கறி என்றால். அதனால் அவாக்காக நான் மெனக்கட்டு இப்படி அரைச்சி செய்து வைக்கிறேன். விரும்பி சாப்பிடுவா. நீங்களும் நான் இப்படித்தான் செய்கிறேன்னா நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். மிகவும் சுவையாகவும் நன்றாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.